அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஐ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெரிய நெல்லிக்காய் பெருமளவு வைட்டமின் சி சத்து நிறைஞ்சது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கொரோனா காலகட்டத்தில் தான் பெரிய நெல்லிக்காயுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிய வந்தது.
100 கிராம் அளவு நெல்லிக்காயில் சுமார் 450 மில்லி கிராம் வைட்டமின் சி சத்து அடங்கியிருக்கு. பெண்கள் ஒரு நாளைக்கு 75 மில்லிகிராம் மற்றும் ஆண்கள் ஒரு நாளைக்கு 90 மில்லிகிராம் வைட்டமின் சி சத்து எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான அளவு விட்டமின் சி சத்து இந்த நெல்லிக்காயிலேருந்து நமக்கு கிடைச்சிடுது. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காயில் கலோரிகள், கொழுப்பு, சர்க்கரை இது எல்லாமே கம்மியாக இருக்குது. நெல்லிக்காயில் எத்தனை வகைகள் இருக்குன்னு பார்த்துடலாம். நெல்லிக்காயில் பெரிய நெல்லி, முழு நெல்லி, நாட்டு நெல்லி, மலை நெல்லி அப்படின்னு நெல்லிக்காயில் பல வகைகள் இருக்குது. நெல்லிக்காய் ஒரு கனி வகையை சார்ந்தது அப்படின்னா கூட பேச்சு வழக்கில் நெல்லிக்காய் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். மிக எளிதாகவும் குறைந்த விலையிலையும் நிறைய பழங்கள் கிடைக்கிறதுனாலையும் இதை ஏழைகளுடைய ஆப்பிள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிறதுனால அவைக்கு அதிகமாக நெல்லிக்கனியை கொடுத்துருக்காரு. நம்மளுடைய உடல் சம்பந்தமான பல பிரச்சனைகள் வராமல் தடுத்து மிக சிறந்த அரணாக செயல்படுது இந்த நெல்லிக்காய். இதோடைய மகத்துவம் தெரிஞ்சுதான் சித்த மருத்துவம், ஆயுர்வேதிக் போன்ற மருத்துவ முறைகளில் மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த நெல்லிக்காய் நம்மளோட நாட்டில் எளிதாக கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நிறைய நமக்கு சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். நெல்லிக்காய் மரத்துடைய பட்டை, வேர், இலை, பூ அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தான். நெல்லிக்காயில் 80% நீர் சத்து நிறைஞ்சிருக்கு. இதோட புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின், இரும்புச்சத்து, phosphorus, carotene, polyphenol, vitamin B complex இது எல்லாமே அடங்கியிருக்கு. ஆரஞ்சு பழத்தை விட 20 மடங்கு வைட்டமின் சி சத்து இருக்குது இந்த நெல்லிக்காயில். ஆப்பிளை விட 3 மடங்கு புரதச்சத்து இந்த நெல்லிக்காயில் அடங்கியிருக்கு. உடலில் இரும்புச்சத்து கிரகிக்கிறத நெல்லிக்காய் ஊக்கப்படுத்துது. குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்திக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கும் உதவுது இந்த நெல்லிக்காய். நம்மளுடைய உடலில் தோன்றும் நச்சுக்களை வெளியேற்றி இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் நமக்கு உதவுது. ஆவரேஜாக ஒரு 100 கிராம் நெல்லிக்காயில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். நீர்ச்சத்து 82% இருக்குது, புரோட்டீன் 0.5% இருக்குது, கொழுப்பு 0.1% இருக்குது, மாவுச்சத்து 14% இருக்குது, நார்ச்சத்து 3.5% இருக்குது, பாஸ்பரஸ் 20 யூனிட் இருக்குது, இரும்பு 1.2 யூனிட் இருக்குது, வைட்டமின் சி 600 யூனிட் இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற இந்த நெல்லிக்காயை நமக்கு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.